மோடி அரசுக்கு நற்பெயர் கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காகவே மத்திய அரசின் திட்டங்களை தமிழக அரசு உடனுக்குடன் செயல்படுத்துவதில்லை என்று bjp மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய அமைச்சர் கிஷான் குமார் ரெட்டியுடன் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை, வீடுகளில் சூரிய மின்சக்தி தகடுகள் அமைக்க அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதால் மின் தேவை அதிகரித்திருப்பதாகவும் ஆளும் அரசு அதனை தடுப்பதில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மதுரை எய்ம்ஸ் கட்டுமானத்திற்கு இடையூறாக இருந்த மரத்தை அப்புறப்படுத்த தமிழக அரசு 8 மாதங்கள் வரை இழுபறி செய்ததாகவும் அண்ணாமலை குறை கூறினார்.
ஒரு மரத்தை கட்டுறக்கு மரத்தை வெட்டுறக்கு 8 மாதம் ஆயிருக்கு தமிழ்நாடு அரசு பர்மிஷன் கொடுக்குறக்கு. மதுரையில் இந்த புதுசாக வந்திருக்கக்கூடிய அந்த டெண்டர் யார் எடுத்திருக்கிறாங்களோ 8 months அவங்க அப்ளை பண்ண தேதிக்கும் மரத்தை கட் பண்ண அவங்க கொடுத்த நாளுக்கும் 8 மாதம் ஆயிருக்கு. நாம் இன்றைக்கி நம்முடைய முதலமைச்சர் பேசுனதை கூட போட்டிருக்கோம். ஆனால் எங்களுடைய கோரிக்கை மத்திய அரசு கொடுத்தும் கூட மாநில அரசு அக்கறையோடு அதை செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அது மேடம் அவங்க சொன்னது போல் PM Mitra ஸ்கீமாக இருக்கட்டும், PLI ஸ்கீமாக இருக்கட்டும், மத்திய அரசு திட்டம்னாலே நிதின் கட்கரி அவங்க பார்லிமெண்ட்டில் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ்வே பாருங்கள், பெங்களூர்லேருந்து தமிழ்நாடு பார்டர் முடிஞ்சிருச்சு வேகமாக, ஆனால் தமிழ்நாடு பார்டருக்குள்ளே வரவே மாட்டேது. காரணம் ஜல்லி இல்லை, அக்கறை இல்லை தமிழக அரசுக்கு. அது மத்திய அரசுடைய திட்டம், நாம் எதுக்கு ஜல்லி கொடுக்கணும்?
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.